அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா சனி பிரதோஷம். பிரதோஷம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாவே ரொம்ப முக்கியமான வழிபாட்டு முறைகளில் ஒன்று அப்படின்னு சொல்லலாங்க. இந்த நாளில் நாம் நந்தி பகவானை வணங்கினோம் அப்படின்னா ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. பெரிய புண்ணிய பலனே கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. குறிப்பாக சனி பிரதோஷம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிவபெருமானை வணங்கினா சகல பாவங்களும் நீங்கி வீட்டில் சுபிட்சம் நிலவும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வகையில் இந்த சனிக்கிழமையும் பிரதோஷமும் சேர்ந்து வர்றது ரொம்பவே நம்ம அரிதானதாக பார்க்குறாங்க. அதனால் அப்படி வந்திருக்கக்கூடிய இந்த சனி பிரதோஷத்தில் நம்ம என்ன மாதிரியான வழிபாடுகள்லாம் செய்யலாம் அப்படிங்கிறது தான் முக்கியமாக பார்க்க போகிறோம். நாம் குறிப்பிட்டு இந்த இந்த ஜென்மத்தில் செய்த பாவங்கள் மட்டும் இல்லாமல் முந்தைய பிறவியில் நாம் ஏதாவது தெரிந்தோ தெரியாமலோ செய்த பாவம் கூட தீர்க்கக்கூடிய வழிபாடாக இந்த சனி பிரதோஷ வழிபாடு இருக்குங்க. அப்படிப்பட்ட இந்த சனி பிரதோஷ வழிபாட்டை நம்ம எப்படியெல்லாம் மேற்கொள்ளலாம் அப்படிங்கிற ஒரு முக்கியமான தகவல்களை தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்கள் வீடியோவுக்கு கீழே கமெண்ட் பாக்ஸில் ஓம் நமச்சிவாய நந்தி பகவானே போற்றி என்ற வாசகங்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்கள் வாழ்க்கையில் நிறைய கஷ்டங்களை பார்த்துட்ருக்கீங்களா? என்னால் இந்த கஷ்டத்தில் இருந்து வெளியில் வர முடியல அப்படின்னு ஒரு குழப்பத்தில் இருக்கீங்களா? ஒரு கடன் வாங்குறீங்க, ஆனால் அந்த கடனை அடைக்க முடியாமல் தொடர்ந்துக்கிட்டே இருக்குது. எப்போ பாரு எங்கள் வீட்டில் சண்டை சச்சரவு, எதிர்மறையான விஷயங்களே நடக்குது அப்படின்லாம் நினைக்கிறீங்களா? இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையம் என்று சொல்லி தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்கும். நாம் இப்போது சனி பிரதோஷத்தை பற்றி பார்க்கலாங்க. பிரதோஷ வழிபாடு சிவ வழிபாட்டில் ரொம்ப முக்கியம். அதே போல் அமாவாசைக்கு மூன்று நாட்களுக்கு முன்னும் பௌர்ணமிக்கு மூன்று நாட்களுக்கு முன்னும் வரக்கூடிய திரையோதசி திதி தினத்தில் பிரதோஷம் வரும். இதனால் ஒவ்வொரு மாதத்துக்கும் ரெண்டு பிரதோஷ தினங்கள் வர்றது உண்டு. பிரதோஷ தினம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த நாளில் மாலை நான்கு முப்பது மணி முதல் ஆறு மணி வரை சிவாலயங்களில் சிவபெருமானுக்கு முன்னு இருக்கக்கூடிய நந்தி பகவானுக்கும் சிவனுக்கும் சிறப்பு அபிஷேக ஆராதனை அலங்காரங்கள் நடக்கிறது வழக்கம். ஒவ்வொரு கிழமையிலும் வரக்கூடிய பிரதோஷத்துக்கும் அதுக்கு உரிய ஒரு தனி சிறப்பு இருக்குது அப்படின்னு சொல்லலாங்க. அதில் முக்கியமாக சனிக்கிழமையில் வரக்கூடிய சனி பிரதோஷம் ரொம்ப ரொம்ப விசேஷமானதாக பார்க்கப்படுது. குறிப்பிட்டு இந்த சனி பிரதோஷம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா செல்வத்தை ஈர்க்கக்கூடிய பிரதோஷ வழிபாடுகளில் இதுவும் முக்கியமானது. மேலும் திங்கட்கிழமையில் வரக்கூடிய பிரதோஷம் சோமவார பிரதோஷம் அப்படின்னு சொல்கிறோம்.
திங்கட்கிழமை அப்படின்னு சொன்னாலே சோமவாரம். இந்த நாளில் வரக்கூடிய பிரதோஷம் சோமவார பிரதோஷம். சந்திரப்பிறையை சூடிய ஈசனுக்கு சோமவார பிரதோஷம் அப்படின்னும், இந்த தினத்தில் ஈசனையும் நந்தியும் வணங்கினால் சிவனுடைய அருள் சந்திரனுடைய அருளும் பெறலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதே போல் சனிக்கிழமைகளில் வரக்கூடிய பிரதோஷ நிகழ்வுக்கு அதிக முக்கியத்துவமும் மகத்துவமும் இருப்பதாகவும் பார்க்கப்படுது. சனி பிரதோஷத்தில் நாம் நந்தி பகவானையும் சிவபெருமானையும் வணங்கினா நம்மளுடைய இந்த ஜென்மத்தில் செய்த பாவங்கள் மட்டும் இல்லாமல் முந்தைய பிறவிகளில் செய்த பாவங்களும் தீர்ந்துவிடும் என்பது நம்பிக்கை. குறிப்பிட்டு இந்த பிரதோஷ வழிபாடு அப்படின்னு பார்த்திங்கன்னா, நாம் காலையிலிருந்து விரதம் இருந்துட்டு மாலையில் சிவனுக்கு நடக்கக்கூடிய அபிஷேக ஆராதனைகள், பூஜை, சிறப்பு வழிபாடு இது எல்லாமே நம்ம கோவிலுக்கு போய் பார்த்து வழிபாடு செய்கிறது ரொம்பவே முக்கியம். கோடி புண்ணியம் தரக்கூடிய மகா சனி பிரதோஷத்துலேயும் நம்ம வழிபாடு செய்யலாம். அந்த நாளில் நம்ம கோவிலுக்கு போக முடியல அப்படின்னு சொன்னால் கூட வீட்டில் இருந்தே பிரதோஷ வழிபாடு செய்கிறது ரொம்பவே நல்லதுங்க. குறிப்பிட்டு சிவபெருமானையும் சிவனுடைய வாகனமான நந்தி தேவரையும் பிரதோஷ நாளில் வழிபடுவது ரொம்ப ரொம்ப நல்லது. நமக்கு சிவலோக பதவியை பெற்று கொடுக்கக்கூடிய வழிபாட்டில் இது ஒன்று. தொடர்ந்து பிரதோஷ விரதம் இருந்து வழிபடுறவங்களுக்கு பிறப்பு இறப்பு இல்லாத முக் முக்தி நிலை கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இது புராணங்கள் வழியாக சொல்லப்படுது. பிரதோஷ நாளில் சிவனுடைய ஆலயத்தை வலம் வந்து வணங்குவது மிகவும் முக்கியமான வழிபாடாக கருதப்படுது. சரி, பிரதோஷத்தின் மகிமை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிவபெருமான் ஆலகால விஷத்தை உண்டு அகிலத்தையும் காத்தருளிய காலந்தாங்க இந்த பிரதோஷம் அப்படின்னு சொல்கிறோம். திரையோதசி திதி வரக்கூடிய நாட்களில் மாலை நான்கு முப்பது மணி முதல் ஆறு மணி வரையிலான காலமே பிரதோஷ காலம் அப்படின்னு சொல்லலாம். பிரதோஷத்தன்னைக்கு சிவபெருமானையும் நந்தி தேவரையும் வழிபடுவதால் சகலவிதமான தோஷங்களும் பாவங்களும் துன்பங்களும் நீங்கும் என்பது ஐதீகம். பிரதோஷங்களில் சனிக்கிழமையில் வரக்கூடிய பிரதோஷத்தை மகா சனி பிரதோஷம் அப்படின்னு சொல்கிறோம். இந்த நாளில் சிவபெருமானை வழிபடுவதால் சனி பகவானால் ஏற்படக்கூடிய எல்லா துன்பங்களும் நீங்கும் என்று சொல்லலாம். தேவர்களும் அசுரர்களும் பாற்கடலை கடைந்த போது வெளிப்பட்ட ஆலகால விஷத்தை சிவபெருமான் உண்டது ஏகாதசி தினத்து அன்னைக்கு. மறுநாளான துவாதசி முழுவதும் மயக்க நிலையில இருக்கக்கூடிய சிவபெருமான் மூன்றாம் நாளான திரையோதசி திதியில பகலும் இரவும் சந்திக்கக்கூடிய சந்தியா கால வேளையில நம்ம ம அந்த சிவபெருமானை நினைத்து வழிபாடு செய்வது, அந்த நேரத்தில் நாம் கண் விழித்திருந்து வழிபாடு செய்வது ரொம்ப சிறப்பு. சந்தியா நிறுத்த தாண்டவம் ஆடினார் அப்படின்னு சொல்லுவாங்க. மேலும் பிரளய தாண்டவம் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய இந்த நாட்டியம் சிவபெருமானுடைய ஐந்து விதமான தொழில்களான படைத்தல், காத்தல், அழித்தல், மறைத்தல், அருளல் ஆகியவையை குறிக்கிறது என்று சொல்லலாம். சிவபெருமான் பார்வதி தேவியுடன் ஆனந்த தாண்டவம் ஆடி உலக உயிர்கள் அனைத்திற்கும் அருள் புரிந்த காலமே இந்த பிரதோஷ காலம்னு பார்த்தோம்.
இந்த நேரத்தில் நாமும் சிவபெருமானை வழிபட்டால் சிவனுடைய அருள் நமக்கும் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. ஒரு சனி பிரதோஷத்தன்னைக்கு சிவனுடைய ஆலயத்திற்கு சென்று சிவ தரிசனம் செய்தால் ஐந்து ஆண்டுகள் சிவனுடைய ஆலயம் சென்று தரிசனம் செய்த பலனை பெற முடியும். சனி பிரதோஷத்தன்னைக்கு சிவ தரிசனம் செய்வது, மந்திர ஜபம் செய்வது ஆகியவற்றை செய்தால் பல மடங்கு புண்ணிய பலன்கள் நமக்கு கிடைக்குங்க. பிரதோஷ அபிஷேகம் மற்றும் பிரதோஷ பூஜைக்கு நம்மளால் முடிந்த பொருட்களை வாங்கி கொடுக்கலாம். இந்த ஒவ்வொரு பொருளுமே சிவ பூஜைக்கு பயன்படுத்தப்படக்கூடியது அப்படின்னும் ஒவ்வொரு மலருமே ஒவ்வொரு விதமான பலன்களை தரக்கூடியது என்று சொல்கிறாங்க. அதனால் நமக்கு என்ன வேண்டுதல் நிறைவேற வேண்டுமோ அதற்கு ஏற்ற பொருளை வாங்கி கொடுப்பது மிக மிக சிறப்பு அப்படின்னு சொல்லப்படுதுங்க. காலையில் எழுந்து நீராடி நெற்றியில் திருநீர் அணிந்து சிவநாமத்தை சொல்லியபடி இருக்கணும். எத்தனை முறை முடியுமோ அத்தனை முறை பஞ்சாட்சர மந்திரத்தை ஜபம் செய்யலாம். நாள் முழுவதும் உபவாசமாக இருந்து மாலையில் சிவ தரிசனம் முடித்த பிறகு உப்பு, காரம், புளிப்பு சேர்க்காத உணவுகளை சாப்பிட்டு விரதத்தை நிறைவு செய்யலாம். அல்லது கோவிலில் தரக்கூடிய பிரச பிரசாதத்தை சாப்பிட்டு விரதத்தை நிறைவு செய்யலாம். கோவிலில் சென்று நந்தி தேவரையும் சிவபெருமானையும் வழிபடுவது ரொம்ப சிறப்புன்னு பார்த்தோம். முடியாதவங்க வீட்டிலேயே கூட பிரதோஷ விரதம் இருக்கலாங்க. சிவனை வழிபாடு செய்யலாம். நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய சிவன், பார்வதி அல்லது பார்வதி, சிவன், விநாயகர், முருகன் இவர்கள் இருக்கக்கூடிய படத்தை கூட சுத்தம் செய்து பூ போட்டு அலங்கரிக்க வேண்டும். வீட்டில் சிவலிங்கம் இருந்தால் அதற்கு பால், தயிர், பன்னீர், பஞ்சாமிர்தம், சந்தனம், அரிசி மாவு, இளநீர், திருநீறு என என்னென்ன பொருட்களை கொண்டு நம்ம அபிஷேகம் செய்ய முடியுமோ அத்தனை பொருட்களை கொண்டும் அபிஷேகம் செய்யலாம். மேலும் முடியாதவங்க எளிமையாக சுத்தமான தண்ணீர், பால் மட்டும் வைத்து கூட அபிஷேகம் செய்யலாங்க. வில்வம், சிவப்பு அரளி, தாமரை, மல்லிகை உள்ளிட்ட மலர்களை கொண்டு அர்ச்சனை செய்யலாம். எந்த மந்திரமும் தெரியாவிட்டால் கூட ஓம் நமச்சிவாய மந்திரத்தை பதினோரு முறை சொல்லி அர்ச்சனை செய்யலாம். நம்மளால் என்ன முடிகிறதோ அந்த பொருட்களை நைவேத்தியமாக வைத்து வழிபாடு செய்யலாம். எதுவுமே முடியல அப்படின்னு சொன்னால் கூட ரெண்டு வெற்றிலை பாக்கு, வாழைப்பழம் வைத்து வழிபாடு செய்யலாம். மேலும் தீப தூப ஆராதனைகள் காட்டி மற்றவர்களுக்கும் இந்த பிரசாதத்தை கொடுத்து நாமும் சாப்பிட்டு அந்த விரதத்தை நிறைவு செய்யலாங்க. குறிப்பிட்டு இந்த நாளில் நாம் எத்தனை பெரிய துன்பமாக இருந்தாலும் பிரதோஷ காலத்தில் விரதம் இருந்து கா காராம்பசுவினுடைய கறந்த பசுவினுடைய அந்த பாலை எடுத்து சிவபெருமானுக்கு பாலை கொண்டு சிவனையும் நந்தினியும் நந்தியையும் அபிஷேகம் செய்து வில்வ இலை சங்குப்பூ வைத்து வழிபட்டால் பூர்வ ஜென்ம கர்ம வினைகளும் நாம் செய்த பாவங்களும் நீங்கி சிறப்பான பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. உலகை காக்கக்கூடிய பொருட்டு நம்மை நமக்கு த நல்ல நிறைய நன்மைகள் கொடுத்து தீமையான விஷயத்தை தான் ஏற்றுக்கொண்டார் அப்படி இறைவன் ஏற்றுக்கொண்டார் அப்படின்னும், உலகை காத்த உத்தமனான இறைவனை மனமுருக வேண்டி வழிபடும் தினம்தான் இந்த பிரதோஷ தினம் அப்படின்னு சொல்கிறதால இந்த நாளில் நம்ம வழிபடுவது ரொம்பவே முக்கியங்க. இந்த நாளில் அதிகாலையிலேயே நீராடி திருநீறு தரித்து சிவநாமமான சிவ நமச்சிவாய ஓதி உபவாசம் இருக்கலாம். அன்று காலை முதல் பிரதோஷம் முடியும் வரை உணவு தவிர்த்து பிரதோஷ தரிசனம் முடித்து பிரசாதம் உண்டு விரதம் முடிக்க வேண்டும். பிறகு இரவு உணவு சாப்பிடலாம். ஒரு சனி பிரதோஷத்தன்னைக்கு சிவனுடைய ஆலயம் சென்றால் ஐந்து வருடங்கள் தினமும் சிவனுடைய ஆலயத்துக்கு சென்று வந்த பலன், புண்ணிய பலன் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொன்னால் அது மிகையாகாது. என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் சனி மகா பிரதோஷத்தில் நாம் எப்படிப்பட்ட வழிபாடுகளை மேற்கொள்ளணும் அப்படிங்கிற ரொம்பவே பயனுள்ள தகவல்களை பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.